அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சமூக வரலாறு அப்படின்ற ஒரு தலைப்புக்குள்ளேருந்து நம்ம ஒரு நமக்கான ஒரு வரலாறு சார்ந்த விஷயங்களை ஒரு ஒரு சிறு அறிமுகமாக நம்ம புரிஞ்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சமூக வரலாற்றை ஒரு அரை மணி நேரத்தில் நம்மளால் எந்த அளவுக்கு எடுத்து சொல்ல முடியும், எவ்வளோ மாணவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு பணியாக தான் நினைக்கிறேன். நானும் வந்து ஒரு கந்தசாமி நாயுடு காலேஜில் தான் நான் வேலை செய்கிறேன். உங்களை மாதிரி நிறைய மாணவர்களை தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கேன். சென்னை பல்கலைக்கழகத்தில் அங்கேயும் பணியாற்றினேன், தமிழ்துறை தான். குறிப்பாக ஒரு ஒரு மாணவர்களிடம் இந்த வரலாறு சார்ந்த புரிதல், இந்த வரலாறு சார்ந்த அந்த அறிதல், அதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். எத்தனை பேர் நம்ம வந்து ஒரு வரலாற்றை முக்கியமான ஒரு ஒரு பாடமாக நம்ம எடுத்து படிக்கிறோம் அப்படின்றது ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. இங்கே எத்தனை பேர் வரலாறு துறை சார்ந்த மாணவர்களாக இருக்கீங்க? எத்தனை கை தூக்க முடியுமா வரலாறு சார்ந்தவங்க? ஆனால் எதிர்பார்த்தது தான். ஆனால் வரலாறு இல்லை, வரலாறு சார்ந்து இல்லைனாலும் நம்ம எல்லோருக்கும் நம்ம வரலாற்றின் மீதான ஒரு ஈடுபாடு அப்படின்றது தொடர்ச்சியாக இருக்குது. நம்ம வரலாற்றின் மீதான அந்த ஈடுபாடு, வரலாற்றை வாசிப்பதில் ஈடுபாடு, வரலாறு குறித்த பெருமிதம் குறித்த அந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து நமக்கு தொடர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு நடக்கின்ற ஒரு அகழ்வாய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், ஒரு தமிழருடைய தொன்மை சம்பந்தப்பட்ட செய்திகளாக இருக்கலாம், நம்ம பார்க்குற ஒரு கோயிலாக இருக்கலாம், சிற்பமாக இருக்கலாம், நம்மளுடைய பழமையான இலக்கியங்களாக இருக்கலாம். இவைகள் அனைத்துமே ஒரு வரலாறாக, இந்த தமிழ் சமூகம் குறித்த ஒரு வரலாறாக நமக்கு பதிவாயிட்டே இருக்குது. எந்த இடத்துக்குள்ளே போனாலும் நாம் வரலாற்றோடு தான் பயணம் செய்கின்றோம். ஏனோ வரலாறை நம்மளால் வந்து கைக்கொள்ள முடியல, தொடர்ச்சியாக அதுக்குள்ளே வாசிக்க முடியல, அது சார்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியலன்றது தான் ஒரு வருத்தமாக இருக்குது. பொருளாதாரம் மட்டுமே அதை ஒரு முக்கியமாக காரணமாக நம்ம சொல்ல தேவையில்லை. ஒரு சமூகம் சார்ந்த, ஒரு அரசியல் சார்ந்த ஒரு இயக்கத்தோடு இருக்கும்பொழுது தான் எந்த துறையாக இருந்தாலும் நம் வரலாற்றை விரும்பி படிக்கின்றோம் அப்படின்றத எல்லாருக்கும் புரிஞ்சுக்கலாம், எல்லாருக்கும் தெரியும், அது நான் சொல்ற தேவையில்லை. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ் சமூகத்தினுடைய வரலாறு, இந்த தமிழ் சமூகத்தினுடைய வரலாறு குறித்து இந்த மாணவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம இந்த இந்த ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, பெருமிதம் பேசுகின்ற வரலாறு கிடையாது நம்முடைய வரலாறுகள் அனைத்தும். தமிழ் சமூகத்தினுடைய, குறிப்பாக இந்திய துணைக்கண்டத்தில் தமிழ் சமூகத்தினுடைய வரலாறுகள் குறிப்பாக தொல்லியல் சான்றுகள் அடிப்படையில் இருந்தும், இலக்கிய சான்றுகள் அடிப்படையில் இருந்தும், வரலாற்று காலத்திற்கு முற்பட்ட சான்றுகள் அடிப்படையில் இருந்தும் தான் நாம் நம் வரலாற்றை எழுதுகின்றோம், பேசுகின்றோம்.
இப்போ இத்தனை பேர் இருக்கிறோம், ஒவ்வொரு வந்து ஒவ்வொரு பகுதிக்குள்ளேருந்து வந்திருக்கிறோம், ஒவ்வொரு கல்லூரிக்குள்ளேருந்து வந்திருக்கிறோம், ஒவ்வொரு ஊர்களில் இருக்கிறோம். எல்லாம் தமிழ் நிலம் சார்ந்த ஒரு விஷயம்தான். இன்னைக்கு இருக்கிற இந்த சமூக கட்டமைப்பு, இன்னைக்கு நம்ம வாழ்கிற இந்த சமூக கட்டமைப்பு, இந்த வாழ்க்கை முறை, இந்த பண்பாட்டு முறைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மாற்றத்திற்கு உட்பட்டே வந்திருக்கிறது. இந்த மாற்றத்திற்கு உட்பட்டே வருகின்ற இந்த வாழ்க்கை முறையும் இந்த சமூகம் சார்ந்த சில அந்த பண்பாடு சம்பந்தப்பட்ட அந்த தன்மைகளும் ஏன் மாற்றத்துக்கு உள்ளாகிறது? இதெல்லாம் யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் யோசிச்சிருக்கீங்களான்னு தெரியல. ஏன் இதெல்லாம் வந்து ஏன் அப்படி மாறுது? ஒரு கற்கால கட்டத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன், அதுக்குள்ளே இருந்து அவனுக்கான அந்த வேட்டை சமூகத்துக்குள்ளே அவனுக்கான அந்த வாழ்க்கை முறை, அதற்கு அவன் பயன்படுத்திய அந்த கல் ஆயுதங்கள், கற்கருவிகள், அதன் மூலமாக அவனுடைய உணவு தேவை வந்து எப்படி நிறைவடைந்தது, அங்கே என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை இருந்துச்சு, இது சார்ந்த பதிவுகள் எல்லாம் நாம் வாசிச்சிருக்கோமா? ஒரு பாடத்திட்டங்களில் படிச்சிருக்கலாம், நிறைய மியூசியமில் பார்த்துருக்கலாம். ஆனால் இதற்குள்ளிருந்து தான் இந்த மனித சமூகம் அடுத்தடுத்த நிலைக்கு தன்னுடைய பயணத்தை உலகளவில் இருந்து அதான் நடந்திருக்கு, எப்படி மாறி வந்திருக்கு. தமிழ் சமூகத்துக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள், என்னென்ன மாதிரியான வரலாறுகள் நமக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இன்னைக்கு பல இடங்கள்ல அகழ்வாய்வுகள் நமக்கு நடந்துகிட்டு இருக்கு. நமக்கு தெரியும், கீழடியிலேருந்து நிறைய பகுதிகளில் நிறைய அகழ்வாய்வுகள், திருநெல்வேலியில் நடக்கிற அகழ்வாய்வாக இருக்கலாம், இதில் பழனியில் நடக்கிற அகழ்வாய்வாக இருக்கலாம், பல பகுதிகளில் இப்போ கூட இதில் செங்கல்பட்டு பகுதியில் சென்னை பல்கலைக்கழகம் சார்ந்த ஒரு அகழ்வாய்வு அந்த பகுதி போயிட்டு இருக்கு. இப்படி பல்வேறு பகுதிகளில் நிலத்தை தோண்டி அதுக்குள்ளிருந்து நமக்கான ஒரு வரலாறுகளை எடுத்து பேசுகின்ற ஒரு தன்மைகள் நமக்கு கிடைக்குது. இந்த குறிப்பாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்திய நிலப்பகுதியிலேயே எல்லா மக்களும் பல்வேறு பகுதி மொழி பேசுகின்ற மக்கள் இருந்தாலும் வரலாற்றை, தங்களுக்கான வரலாற்றை நிலத்துக்குள்ளிருந்து எடுத்து பேசுகின்ற ஓர் இனமாக நமக்கான தரவுகள் இன்று வரை தொடர்ச்சியாக கிடைக்குதுன்னா அது இந்த தமிழ் சமூகத்துக்கு மட்டும்தான்றதை இந்த இடத்துல நம்ம பதிவு செஞ்சுக்கலாம். தொன்மையான, இந்த இடத்துல அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், தொன்மையான வரலாற்று தரவுகள். அது பானை ஓடா இருக்கலாம், இல்லை சிறு சிறு கல்மணிகளாக இருக்கலாம், இல்லை அவர்கள் பயன்படுத்திய இரும்பு பொருட்களாக இருக்கலாம், இரும்பு கசடுகள், இப்படி பல்வேறு வகையான தொல்லியல் சார்ந்த தரவுகள் தமிழ் நிலத்தில் அப்படி எல்லா பகுதிகளிலும் சமச்சீரற்ற தன்மையில் நிறைய கிடைச்சிட்டே இருக்கின்றதா நம்ம தமிழ் சமூகத்தினுடைய ஒரு வரலாறு இருக்குது. அப்போ தமிழ் சமூகத்தினுடைய ஒரு வரலாறு குறிப்பாக ஒரு சங்க இலக்கியத்திற்கு முன்பாக இருக்கின்ற, சங்க இலக்கிய பிரதிகளுக்கு முன்பு இருக்கின்ற தமிழ் சமூகத்தினுடைய வரலாறை நாம் தொல்லியல் சார்ந்து தான் நம்ம படிக்கணும். தொல்லியல் சார்ந்து, தொல்பொருட்கள் சார்ந்து, அங்கே கிடைக்கின்ற பொருட்கள் சார்ந்து, அதிலிருந்து நாம் அந்த வரலாற்றை நம்ம உருவாக்கி கொள்கிறோம். இப்போ நம்ம நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்போம் அந்த கற்கால மனிதர்கள், அது எல்லாம் எல்லா தரவுகளும் இந்த நிலத்துக்குள்ளே இருந்து தான் எடுத்து நம்ம பேசிட்டு இருக்கோம். சரி, இதுக்கு அடுத்த நிலையில ஒரு வரலாற்று காலம், தமிழ் சமூகத்தினுடைய ஒரு வரலாற்று காலத்தை நாம் எவ்வாறு புரிஞ்சுக்கிறது, அந்த தமிழ் சமூகத்தினுடைய அந்த வரலாற்று காலத்தை பற்றி நமக்கான தரவுகளாக நம்ம கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சங்க இலக்கியங்கள், தமிழ் சமூகத்துடைய வரலாற்றை பேசுகின்ற இந்த சங்க இலக்கியங்கள். நம்ம எல்லாருமே பாடத்தில் சங்க இலக்கியங்கள் படிச்சுட்டு இருப்போம். நமக்கான அந்த செய்யுள் பகுதிகளில் சங்க இலக்கிய பாடல்கள் இருக்கும். பொது தமிழ்லேயும் நீங்கள் எல்லாம் படிச்சிருப்பீங்க. சங்க இலக்கிய பாட்டு, கலித்தொகை, புறநானூறு, அகநானூறு, இதெல்லாம் நானே நடத்தியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த சங்க இலக்கிய பிரதிகளிலிருந்து நம்ம சமூகத்தினுடைய வரலாறு ஏறக்குறைய ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஒரு தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்றை இந்த பிரதிகளிலிருந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. குறிப்பாக 5 திணை சார்ந்த ஒரு வாழ்க்கை முறை. அந்த திணை சார்ந்த வாழ்க்கை முறைக்குள்ள எந்த மாதிரியான ஒரு நிலம், மலையா இல்லை கடலா இல்லை மருத நிலமா அப்படின்னு ஒரு நெய்தலா, இப்படி ஒரு பாலையா, இந்த நிலம் சார்ந்த அந்த வாழ்க்கை முறை, இந்த பண்பாடு, இதற்குள்ளிருந்து இந்த சமூகம் எப்படி தன்னுடைய வாழ்நிலை வாழ்க்கையை வாழ்ந்தது, ஒவ்வொரு நிலத்திற்குமான அவர்களுக்கான அந்த தொழில் என்ன, ஒவ்வொரு நிலத்திற்கான தொழிலுக்குள் இருக்கின்ற தெய்வம் என்ன, பண்பாட்டு மரபுகள் என்ன, ஒவ்வொரு இப்போ நீங்கள் தனித்தனியாக எடுத்து படித்து பார்த்தாலே நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு பாலைத்திணை பாட்டை ஃபுல்லாக எடுத்து தனியாக படிச்சீங்கன்னா அந்த பாலைத்திணை பாட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சொல் கட்டமைப்பு, அதில் திரும்ப திரும்ப வருகின்ற அந்த பண்பாட்டு சம்பந்த விஷயங்கள், இதெல்லாம் தனியாகவே நம்ம எடுத்து ஒதுக்கி படிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. இதெல்லாம் நம்ம தனி ஆர்வங்கள்ல நம்ம நிறைய படிக்கணும். பாடத்திட்டமாக நமக்கு இவைகள் அறிமுகமாக இருந்தாலும் இவற்றை ஒரு திணை சார்ந்த ஒரு வாழ்க்கை முறையை தனித்தனியாக நம்ம வாசிக்கும் பொழுது அதன் மூலமாக நம்ம மாணவர்களுக்கு நமக்கு கிடைக்கிற அந்த புரிதல் இருக்கு இல்லைங்களா, அது நம்ம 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 சமூகத்தை பற்றியான எப்படியான வாழ்ந்திருக்காங்கோ அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஒரு பாலைத்திணை பாட்டை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்து படிச்சீங்கன்னா நிறைய நடுகற்களை பற்றி பதிவு இருக்கும். பாலை வழி ஒரு அச்சம் தருகின்ற வழியாக தான் அதில் பதிவு செஞ்சிருப்பான் இலக்கியத்தில். ஒரு அச்சம் தருகின்ற வழியாக தலைவியை பிரிந்து தலைவன் செல்கின்ற அந்த வழி ஒரு அச்சம் தருகின்ற ஒரு வழியாக தான் இருக்கும். ஒரு தலைவியோட ஏக்கமாக இருக்கும், தலைவியோட அச்சமாக இருக்கும் அந்த பாட்டு. அப்போ வெறும் பாலைத்திணை பாடல்களுக்குள்ள இது போன்ற தன்மைகளை ஏன் படைத்தார்கள்? அப்போ இந்த சமூகம் என்னென்ன மாதிரியான அந்த வாழ்நிலையோடு, மனநிலையோடு, தொழில் உறவுகளோடு எப்படி வாழ்ந்தது அப்படின்றது இந்த மாதிரி சங்க இலக்கிய பிரதிகள்லேருந்து நம்ம தனியாக படிக்கலாம். குறிப்பாக வந்து ஆற்றுப்படை நூல்களாக இருக்கலாம், மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து குறிப்பாக இந்த காலகட்டத்தை ஏறக்குறைய ஒரு 2000 கிமு 300லிருந்து கிபி 300 வரைக்குமான ஏறக்குறைய ஒரு 600-700 ஆண்டுகள் தமிழ் சமூகம் என்ன மாதிரியான ஒரு கருத்தியலோடு, என்ன மாதிரியான வாழ்நிலையோடு, என்ன மாதிரி தொழில் உறவுகளோடு, என்ன மனநிலையோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு செவ்வியல் மரபுள்ள ஒரு இலக்கியம் இந்திய நிலப்பகுதியிலே நமக்கு தான் கிடைச்சிருக்கு. அதிகப்படியான ஒரு மக்கள் வாழ்வியலை பேசுகின்ற ஒரு இலக்கியமாக ஒரு சங்க இலக்கியத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பூவை பற்றி பதிவாக இருக்கும், ஒரு தேன்கூடு அதை பற்றி பதிவாக இருக்கும், இலைகளை பற்றி பதிவாக இருக்கும். சூழலியல் சார்ந்து சங்க இலக்கியம் ஒரு சூழலியல் இலக்கியமாக இருக்கும்.
விட மாட்டான். ஒரு பூவோட நிறத்தை பற்றி அவ்வளோ நுட்பமாக பதிவு செய்வான். ஒரு பறவையோட ஒலியை பற்றி பதிவு செய்வான். அது படுத்திருந்துச்சா, நின்றுச்சா, உட்காந்துருந்துச்சான்னு ஒரு மானை பற்றி பதிவு செய்வான். நிலம் எவ்வாறு பசுமையாக வளர்ந்திருந்தது அப்படின்றத பேசுவான். மழையில் நிலம் எவ்வாறு குளிர்ந்தது அப்படின்னு நெடுநல்வாடை பதிவு செய்யும். இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்து முல்லைப்பாட்டு ஒரு மாதிரி இந்த நிலத்தை பதிவு செய்யும். அப்போ இந்த மண் குறித்தும், இந்த மண்ணில் வளருகின்ற தாவரங்கள் குறித்தும், இந்த மண்ணில் வாழ்கின்ற மக்கள் குறித்தும், அவர்கள் இங்கு செய்கின்ற தொழில் குறித்தும், அவர்களுக்கு இடையில் இருக்கின்ற அந்த அன்பு, அகம், புறம் இவைகள் குறித்தும் இந்த இலக்கியங்கள் ரொம்ப நுட்பமாக பதிவு செய்யும். கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. இவைகளெல்லாம் வந்து நம்ம நிலத்திற்கே உரிய, என்னதான் நீங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்குள்ளே போனாலும் இதெல்லாம் வந்து நம்ம அது வாழ்ந்தாதான் சொல்ல முடியும். நம்ம சிலர் சொல்லுவோம் இல்லைங்களா, இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். என் ஊர், என் மண், என் நிலம், என் தெரு, என் வீடு, அதுக்குள்ளே நீ வாழ்ந்து பாரு, அதுக்குள்ளேருந்து தான் நான் எனக்கான சிந்தனை வரும்னு பேசுகிறோம் இல்லைங்களா. அதுதான் நமக்கான ஒரு தன்மை. நம்ம நிலத்திற்கான, நம்ம வாழ்க்கைக்கான, நம்ம உணவுக்கான, நம்ம தொழிலுக்கான எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு வரலாறு. எல்லோருமே பேர் வச்சிருக்கோம். நம்ம பேருக்குள்ளேயே ஒரு வரலாறு இருக்கும். ஏன் இந்த பேரை வச்சாங்கன்றது உட்பட, யார் வைக்கணுன்றது உட்பட, இப்படியான இந்த சமூகம் தனக்கான அடையாளத்தை, குறிப்பாக ஏதோ ஒரு வகையில் அடையாளத்தை சுமந்து கொண்டே நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். மிக பழமையான ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு செவ்விலக்கிய மரபுடைய ஒரு இலக்கியமாக ஒரு ஒரு ஏகப்பட்ட ஒரு பல்வேறு புலவர்களுடைய கருத்துக்கள், படைப்பு, அது சார்ந்த விஷயங்களை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இன்னைக்கு இருக்கிற நவீன படைப்புகளை வாசிப்பதை விட சங்க இலக்கிய பிரதிகளை நாம் வாசிக்கும் பொழுது அதிலிருந்து கிடைக்கின்ற அந்த சொல்லும், அதிலிருந்து பெறப்படுகின்ற அந்த அறிவும், இந்த சூழலியல் சார்ந்த அறிவும், எதற்குமே யதார்த்தமாக ஒரு மிகையாக எதுவும் பேசாம அந்த சூழலியல் சார்ந்த அந்த அறிவு இருக்கு இல்லைங்களா, அதுதான் அந்த சங்க இலக்கிய பிரதிகளை படிக்கும் பொழுது நாம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னிருந்த நம் உணவை உண்கின்றோம், நம் மொழியை படிக்கின்றோம், அந்த மக்களோடு பயணம் செய்கின்றோம், அந்த காலகட்டத்து மண்ணை நம்ம மேல் பூசிக்கொள்கின்றோம், அந்த நிறங்களை நம் மீது பூசிக்கொள்கின்றோம். இப்படி அதை படிக்க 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 அந்த பயணம் செய்கிறோம் இல்லைங்களா அந்த இலக்கிய பிரதிகளில், அதுதான் ஒரு வளமான ஒரு பிரதி. அப்போ நம்ம ஒரு தமிழ் சமூக வரலாற்றை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, ஒரு படைப்பின் வழி புரிந்து கொள்ளும் பொழுது, ஒரு இலக்கிய பிரதியின் வழி புரிந்து கொள்ளும் பொழுது, இது போன்ற அந்த தன்மைகளையும் தொழில் உறவுகளையும் நாம் பதிவு செய்ய முடியும். சரி, இப்படி இருக்கும்போது இதே காலகட்டத்தில் தமிழ் இந்த நிலப்பகுதியில் இவைகள் மட்டும்தான் தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்றை புரிந்து கொள்ள உதவுதா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, நிறைய இதற்கு முன்பு இருந்த சங்க காலகட்டத்துக்கு முன்பு இருந்தே நிறைய பாறை ஓவியங்கள் கிடைக்குது. நிறைய மலைப்பகுதிகளில் ஆதி மனிதர்கள் வரைந்த பாறை ஓவியங்கள் கிடைக்குது. வேட்டை காட்சிகள் கிடைக்குது. நம்ம இணையத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வேட்டை காட்சிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாறை ஓவியங்களாக வரைஞ்சி வச்சிருக்கிறான். ஏன் இந்த மாதிரி ஓவியங்கள் வரைகிறான்? இந்த பாறை ஓவியங்கள் வரைவதன் மூலமாக இந்த சமூகத்தில் இருந்த நம்பிக்கை என்ன?
இந்த ராக் பெயிண்டிங்னு நம்ம சொல்லுவோம். அந்த ராக் பெயிண்டிங் என்ன மாதிரியான அந்த சமூகத்திற்கான அந்த நம்பிக்கையை கொடுக்குது, அந்த ஓவியங்கள் உணர்த்துகின்ற காட்சி என்ன, ஒரு ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்குமான அந்த விஷயங்கள் எப்படி மாறுபடுது, அவர்கள் கையில் ஏதாவது வில் அம்பு வச்சிருந்தாங்களா, அப்ப இந்த வேட்டைக்கால அந்த சமூகத்தினுடைய மக்கள் தங்களுடைய வாழ்வியல் தேவைக்காக அவர்கள் மேற்கொண்ட அந்த வேட்டை சம்பந்தப்பட்ட அந்த நிகழ்வை ஏன் ஓவியமாக வரைகிறார்கள், வேற எதையும் வரையல, இதை ஏன் வரைகிறார்கள்? அப்ப இவைகள் குறித்தான புரிதல்லாம் நமக்கு வேண்டும். வெறும் நம்ம ஒரு ஊருக்கு போறோம், நம்ம பகுதியை போக்குறோம் இருந்தாலும் இது போன்ற தரவுகளோடு நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். அப்போ ஒரு தமிழ் சமூகம், தமிழ் சமூக வரலாறு ஒரு சங்க இலக்கிய படிப்பது போலவே நம்ம ஊர் பகுதியில் இருக்கிற தொல்லியல் சார்ந்த தரவுகள் குறித்த ஒரு தேடலோடு நாம் பயணம் செய்ய வேண்டும். நாம் புதிய தரவுகள் நம்ம கண்ணு எதிர்க்கே இருக்கும். அப்போ இது போன்ற தரவுகள் நமக்கு தெரிஞ்சாதான் அதை பற்றியான விஷயங்கள்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சங்க காலகட்டத்தில் இருந்த அந்த புதைக்கின்ற மரபுல கல்வட்டங்கள் அப்படியே சுற்றி வச்சிருப்பாங்க. நிறைய கற்களை வட்டம் வட்டமாக சுற்றி சுற்றி அடுக்கி வச்சிருப்பாங்க. ஊர் பகுதிகளில் நிறைய அவைகள் அழிக்கப்படுகின்றன. அப்போது நம்ம சமூக வரலாற்றை கட்டமைப்பதற்கு அந்த இடத்தில் நிகழ்த்தப்படுகின்ற, அப்போ கீழடி போன்ற அந்த இடங்களில் நிகழ்த்தப்படுகின்ற அந்த தரவுகள் ரொம்ப முக்கியமானது. இந்த தொல்லியல் சார்ந்த தரவுகளை நம்மால் முடிஞ்சால் ஏதாவது ரெண்டு கல்வெட்டங்களை பாதுகாக்கலாம், அது சார்ந்த விஷயங்களை நம்ம ஊரில் பதிவு செய்யலாம். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம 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 என்ன துறை சார்ந்து வேணால் படிக்கலாம். இன்னைக்கு எல்லார் கையிலையும் கைபேசி இருக்குது. நம்ம எல்லாமே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஒரு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. இப்படி இருக்கும்பொழுது இவைகள் குறித்தான தேடல், இது என்ன இது என்னன்னு தேடிக்கிட்டு அதுக்குள்ளே இருந்து நம்ம ஒரு வரலாற்றை நம்மால் இந்த சமூகத்தினுடைய வரலாற்றின் ஒரு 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 வரியை காப்பாற்ற முடிந்தால் போதும், ஒரு பக்கத்தை காப்பாற்ற முடியலாலும் ஒரு ஒரு வரிகளை காப்பாற்ற முடிந்தால் போதும். இந்த பகுதியில் இந்த மாதிரி மக்கள் வாழ்ந்தாங்க, இந்த பகுதியில் ஆய்வு செய்யும் பொழுது இந்த பகுதி மக்களுக்கான அந்த பழைய தமிழ் எழுத்து இருந்துச்சு, பிராமின்னு சொல்லுவோம், அந்த தமிழ் எழுத்து இருந்துச்சு, இது போன்ற எழுத்துக்கள் கிடைச்சிது, இந்த மாதிரி பானை ஓடுகள் கிடைச்சிது, சங்க காலத்தில் இந்த பகுதியிலும் வாழ்ந்ததற்கான தடயங்கள் இருந்துச்சு. இது போன்ற தேடலோடு நாம் இந்த சமூக வரலாறு குறித்த புரிதலோடு பயணம் செய்ய வேண்டும் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுறேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ ஒரு பாறை ஓவியங்கள் சம்பந்தப்பட்டது, நமக்கான தொல்லியல் சார்ந்த அகழ்வாய்வுகள் சம்பந்தப்பட்டது, இதிலேருந்து நமக்கு கட்டமைக்கின்ற ஒரு கல்லாயுதம் சம்பந்தப்பட்டது. இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் போனீங்கன்னா, இந்த கூடியம் இந்த பகுதியெல்லாம் போனீங்கன்னா நிறைய கல்லாயுதங்கள் எடுக்கலாம். அப்போ அந்த கல்லாயுதங்கள் சம்பந்தப்பட்ட வரலாறு, கற்கால மனிதன் சம்பந்தப்பட்ட வரலாறு, இவைகள் எல்லாமே இந்த நிலத்தில் அப்படியே மேலேயும் கீழேயும் புதைந்து தான் கிடக்கின்றன. நமக்கு அந்த தொல்லியல் சார்ந்த அந்த அணுகுமுறை, அந்த பார்வை இருந்தால் அவைகளை நாம் எளிதாக கைக்கொள்ளலாம் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம சுருக்கமாக புரிஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, ஒரு ஏறக்குறைய ஒரு சங்க இலக்கிய பிரதி, சங்க காலகட்டம், இதன் தொடர்ச்சியாக தமிழ் சமூகத்தினுடைய வரலாறு நம்ம படிச்சிருப்போம். ஒரு களப்பிரர் காலகட்டம், பல்லவர் காலகட்டம், சோழர் காலகட்டம், பாண்டியர்கள் ஆட்சி செய்த காலகட்டம், இதெல்லாம் பிற்கால கட்டம், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள்னு படிச்சிருப்போம். இந்த தமிழ் சமூக வரலாற்றை ஆட்சி செய்த, ஆட்சி அதிகாரங்கள் செய்த அரசர்களுடைய வரலாறுகளிலிருந்து, அவர்களுடைய கட்டுமானங்களிலிருந்து, அவர்கள் எழுதி வைத்த கல்வெட்டுகளிலிருந்து, அவர்கள் வெளியிட்ட ஆணைகளிலிருந்து, அவர்களுடைய செப்பேடுகளிலிருந்து நம்ம வரலாற்று தரவுகளை தொகுத்துக்கிறோம். இதுக்கு முந்தி நம்ம பார்த்த விஷயம் பூமிக்குள்ளேருந்து கிடைக்கிற தரவுகள், தொல்பொருட்கள், தொல்லியல் சான்றுகள்லேருந்து வரலாற்றை எப்படி திரட்டணும். இந்த ரெண்டையும் அதோடு சேர்ந்து சங்க இலக்கிய பிரதிகள்லேருந்து ரெண்டுத்தையும் ஒப்புமைப்படுத்தி இந்த தமிழ் சமூக வரலாற்றை எப்படி பார்க்கறது அப்படின்றத ஒரு சங்க காலகட்டம் வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு இதுக்குள்ளேருந்து இலக்கிய பிரதிகள்லேருந்து வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். இதற்கு அப்புறம் இருக்கிற நமக்கான வரலாறுகள் எல்லாமே கல்வெட்டுகள் நிறைய ஆதாரங்கள் கிடைக்குது. குறிப்பாக பல்லவர் காலகட்டத்திலிருந்து நமக்கு பல்லவருடைய கட்டுமானங்கள், சிற்பங்கள், மகாபலிபுரம் போயிருப்போம், பல்லவருடைய குடைவரைகள் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இது போலவே நெல்லை மாவட்டங்களில் பாண்டியரோட குடைவரைகள்லாம் இருக்குது. அப்போ பல்லவருடைய ஏன் இந்த குடைவரைகள் ஏன் கட்டப்பட்டன? கோயில் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரக்சர் வர்றதுக்கு முந்தையே எதற்கு சமண படுக்கைகள் உருவாக்கி கொடுக்கப்பட்டன? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கோயிலுன்ற அந்த கட்டுமானம், கல்லை வைத்து அடுக்கி இந்த கட்டுகின்ற அந்த முறை இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் ஒரு பல்லவர் காலகட்டத்தில் இருந்து தான் வருது. அப்போ இதுக்குள்ளே இருந்து அடுத்த அடுத்த கட்டமான இந்த கட்டுமானங்களை நாம் எப்படி நம்ம உருவாக்கி இருக்கிறாங்க, அப்படி இந்த கட்டுமானம் சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த வரலாறு, எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றன்ற ஒரு மனநிலை இருக்கிற மாதிரியே அங்கே இருக்கிற கல்வெட்டுகள் சார்ந்த விஷயங்களும் இன்றைக்கி நிறைய தொல்லியல் சார்ந்த வகுப்புகள் இருக்குது. 3 மாதம் 2 மாதத்தில் எழுத்து பயிற்சியெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம கலந்துக்கலாம். அதில் கலந்து கொள்வதன் மூலமாக நம்ம ஊர் பகுதியில் ஏதாவது துண்டு கல்வெட்டுகள் இருந்தால் அவற்றை பாதுகாக்கலாம். அந்த கல்வெட்டுகள் குறித்த ஒரு செய்தியை வந்து உடனடியாக நம்ம பதிவு செய்யலாம். அப்போ அவற்றை வாசிக்கலாம். அது குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். இந்த சமூகத்தினுடைய வரலாற்றில் ஏதாவது ஒரு வரியை அங்கிருந்து நாம் பாதுகாக்கலாம். அப்போ பல்லவர் காலகட்டம், சோழர் காலகட்டம், அப்படியே பிற்கால பாண்டியர் காலகட்டம் வரைக்கும் நமக்கு நிறைய கட்டுமான நுட்பங்கள் கிடைக்குது. ஒரு சிற்பங்கள் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம், கோயில் சார்ந்த அமைப்பு முறையா இருக்கலாம். சாமி கும்பிடுறதோடு சேர்ந்து ஒவ்வொரு சிற்பங்களை பற்றியான அந்த அமைப்பு முறை பற்றியான விஷயங்களையும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் கவனிங்க. அப்போ இது சோழர் காலகட்டத்துக்கு ஒரே கோயிலுக்குள்ள ஸோ பல்லவர் கால கட்டுமானமும் இருக்கும், சோழர் கால கட்டுமானமும் இருக்கும், பிற்கால பாண்டியரும் இருக்கும், விஜயநகர பேரரசோட அந்த தூண்களோட மண்டபங்களும் இருக்கும். இவைகள் குறித்த வாசிப்பு புரிதலோடு நீங்க போங்க. வரலாற்றோடு எப்பொழுதும் பயணம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நாம் அது எங்கே அப்போ வரலாற்றோடு நாம் பயணம் செய்ய கற்றுக்கொள்ளும் பொழுது நாம் தனியாக இருக்கிறத உணரவே மாட்டோம். இந்த பக்கம் என்ன நம்மக்கிட்ட பல்லவனோட வரலாறு பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த சைடில் இருக்கிற சோழரோட வரலாறு பேசிகிட்டு இருக்கோம். இப்படி வரலாற்றோடும் தொல்லியலோடும் எங்கே சென்றாலும் நமக்கான ஒரு தேடலோடு. ஏன்னா இந்த சமூகம் தன்னுடைய ஒரு ஆங்கில மொழி போல ஒரு 400 ஆண்டு 300 ஆண்டு வரலாறு கிடையாது நம்ம மொழிக்கான வரலாறு. இன்னிலேருந்து ஒரு 4000 ஆண்டுகளுக்கு முன்பான எழுத்து வடிவங்களை கிடைக்கின்ற மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம், வரி வடிவத்திற்கு சொந்தக்காரர்கள் நாம். மொழியும் வரி வடிவமும் தொன்மையும் வரலாறும் இவற்றிலிருந்து வளர்ந்த இன்னும் வாலிபமாக தான் தமிழ் இருக்கு, அவற்றுக்கு சொந்தக்காரர்கள் நான். எங்கு சென்றாலும் இந்த வரலாற்றோடும் இந்த மொழியோடும் இந்த கட்டுமானங்களோடும் இந்த குடைவரை, இது குடைவரை, இது பல்லவர்களுடைய தூண் அமைப்பு, இதெல்லாம் படிங்க. பொதுவாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம மாணவர்களாக இருக்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
எல்லாரும் பெரிய பெரிய தஞ்சை பெரிய கோயில் போகிறோம், எல்லாரும் பல பெரிய கோயில்களுக்கெல்லாம் போயிருப்போம். வெறும் லைனில் நின்றுட்டு சாமி கும்பிடுறதோடு மட்டும் இல்லாமல் கல்வெட்டுகளை பாருங்கள், வரலாற்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த தமிழ் சமூகத்தின் வரலாறு எங்கெல்லாம் எழுதி வச்சிருக்கான், எங்கெல்லாம் கல்லில் வெட்டி வச்சிருக்கான், பூமியில் எங்கே தோண்டினாலும் கிடைக்குது, செப்பேடில் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது, ஓலைச்சுவடியில் கிடைக்குது. திருக்குறள் மாதிரியான ஒரு பழமையான ஓலைச்சுவடி இன்னைக்கு அச்சு அடிச்சு நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம், பழமையான ஓலைச்சுவடியில் கிடைக்குது. இப்படி இந்த சமூகம் எப்படியெல்லாம் தன்னுடைய வரலாற்றை பதிவு செய்தே வருதுன்னு இருக்கு இல்லைங்களா, அதோட பயணம் செய்யும் பொழுதுதான் அந்த பயணம் முழுமையடையும். வெறும் விளையாட்டான, ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு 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 அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம், கல்லூரி வந்திருக்கோம் இல்லைங்களா. இந்த பொறுப்பு இந்த வயதிலிருந்து நமக்கு வர வேண்டும், அந்த ஒரு தேவை இருக்குது. ஏன்னா ஒரு தமிழ் சமூகம் குறித்த ஒரு புரிதலோடு பயணம் செய்து பாருங்கள், நம் அடையாளத்தோடு பயணம் செய்து பாருங்கள், நம்ம பண்பாட்டு வரலாற்றோடு பயணம் செய்து பாருங்கள். நாம் எந்த இடத்தில் தள்ளிவிடப்பட்டோம், நாம் ஒரு இயற்கை வழிபாட்டு மரபு, இயற்கை நெறிக்குள் இருந்த ஒரு மரபு, பிற்கால ஒரு அவைதிக மரபு, பிற்கால கட்டத்தில் எப்படி ஒரு வைதிக வழிபாட்டு மரபுகளாக மாறுச்சு, இவைகள் குறித்த ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்த புதிய புதிய பண்பாட்டு கலப்புனா என்ன, வேற்று நாட்டோட படையெடுப்புனா என்ன, அதன் மூலமாக நம்மகிட்ட இருந்த பண்பாட்டு கலப்புனா என்ன, அப்ப இந்த பண்பாட்டு கலப்பிலிருந்து நாம் நம்முடைய தனித்தன்மை எவ்வாறு பாதுகாப்பது, மொழியை எப்படி பாதுகாப்பது, எவ்வளோ புராணங்களை புனைந்து கொடுத்தாலும் என்னுடைய வரலாற்றை எவ்வாறு புரிந்து கொள்வது, இப்படியான ஒரு பயணம் தேவை. இதுக்குள்ளேருந்து நம்ம பயணம் செய்து வரும்பொழுதுதான் இன்றைய அறிவியல் உலகத்தில், இன்னைக்கு இருக்கிற அறிவு காலகட்டத்தில் நமக்கான ஒரு சித்தாந்தம், நமக்கு வாழ்வியல் சார்ந்த புரிதலும் நமக்கு கிடைக்கும். நமக்கான சித்தாந்தமும் நமக்கான வாழ்வியல் சார்ந்த புரிதலும் அது 2000 ஆண்டு 3000 ஆண்டுக்கு முன்பு இருந்த ஒரு வரலாற்றோடு தொடர்புடைய இந்த இனம் எப்படி வேறு ஒரு பண்பாட்டு தன்மையின் மூலமாக அடிமைப்படுத்தப்பட்டது, அதற்கு மாற்றாக நாம் எது போன்ற ஒரு தன்மையோடு எந்த அரசியலோடு நாம் பயணம் செய்ய வேண்டும், நம்மளுடைய வரலாற்றை பாதுகாக்கின்ற, நாம் வரலாற்றின் உண்மையை பாதுகாக்கின்ற, அதற்குள் இருந்து நாம் வரலாறை புரிந்து கொள்கின்ற அந்த தன்மைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும்ன்றதை அந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இவங்க நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க, இருந்தாலும் நம்ம சில விஷயங்களோட நான் இந்த இடத்துல நான் முடிச்சுக்கிறேன். ஒரு பல்வேறு துறை சார்ந்து பல்வேறு பாடத்திட்டங்களிலிருந்து படிக்கின்ற மாணவர்களாக நாம் இருந்தாலும் நம்மளுடைய வரலாறுகள் குறித்து இதற்கு முன்பான ஆய்வுகளாக நிறைய நூல்கள் இருக்கு. கே கே பிள்ளை வரலாற்று ஆய்வாளர், அவருடைய நூல் நம்ம வாசிக்கலாம். மயிலை சீனியோட ஆய்வு நூல்கள் எல்லாம் படிங்க. அதே மாதிரி நான் வானமாமலையோட வரலாற்று ஆய்வு நூல்கள் நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது. அது போலவே ரொமிலா தாப்பருடைய நூல்கள் நிறைய படிக்கலாம். இப்போ தொடர்ச்சியாக இது சார்ந்த அந்த வரலாற்று ஆய்வு நூல்களை நாம் இந்திய வரலாற்றோடு ஒப்புமைப்படுத்தி தமிழ் வரலாற்றை கூறுகின்ற அந்த வரலாற்றை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
ராசமாணிக்கனார், இப்படி தமிழில் இருக்கின்ற வரலாற்று ஆய்வு நூல்களையும் சற்று வாசியுங்கள். வெறும் இந்த யூடியூப்ல கேட்குற அந்த விவாதங்களையும் அந்த விவாதத்தின் மூலமாக ஒரு பெருமை பேசுகின்ற ஒரு இனமாக இல்லாமல் நமக்கான வரலாற்றோடும் நமக்கான சான்றுகளோடும் நாம் பயணம் செய்யும் பொழுதுதான் நம்மளுடைய அந்த வரலாறுகள் வந்து அந்த உண்மைத்தன்மையும் காப்பாற்றப்படும். அடுத்து அழிவிலிருந்தும் நம்ம புரிஞ்சுக்கலாம். நாம் இனத்தின் மீது நடத்துகின்ற அந்த பண்பாட்டு ரீதியான அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு மாற்றான நம்மளுடைய ஒரு தனித்த அடையாளத்தையும் பதிவு செய்யலான்றதை கூறி நன்றி, வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நீண்டதொரு ஆய்வுக்கு நன்றி ஐயா. மாணவர்களோட கேள்வி நேரம். மாணவர்கள் நேரடியாக அவருடைய கருத்து குறித்து நேரடியாக கேள்வி கேளுங்க, சுருக்கமாக ஐயா பதில் சொல்லுவாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் பானு, சென்னை பல்கலைக்கழகம். இப்போது சில சங்ககால உரை ஆசிரியர், சங்ககால இலக்கியத்துக்கு உரை எழுதினவங்க சில சொற்களோட பொருளை திருச்சியோ மாற்றியோ எழுதி தராங்க. அப்படி இருக்கும்போது வரலாறு ரீதியான நம்பகத்தன்மை குறையுது இல்லை, அது பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா அந்த பொருள் நம்ம இளம்பூரணார் நிறைய உரையாசிரியர்கள் ஒரு ஒருத்தர் வராங்க இல்லைங்களா. சில இடங்களில் ஒரு வேத மரபை அடிப்படையாக கொண்டே உரை எழுதுகின்ற அந்த போக்கெல்லாம் இருக்குது. இந்த அரவிந்தன் உரையாசிரியர்கள்ன்ற அந்த அரவிந்தன் நூலை படிச்சீங்கனாலே அதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு குறிப்பாக ஏன் அவர்கள் அவ்வாறு மாற்றி தருகிறார்கள், அந்த மாற்றி தருவதற்கான அந்த காலகட்டத்தோட தேவை என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இவைகள் குறித்த புரிதலோடு வாசிக்க வேண்டிய ஒரு நீங்கள் சொல்றது சரிதான், இவைகள் குறித்த புரிதலோடு நம்ம வாசிக்கணும். அப்போ இது தொடர்ச்சியாக அந்த சமூகம் சார்ந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளும் பொழுது, அந்த சமூகத்தினுடைய உற்பத்தி உறவுகளை அறிந்து கொள்ளும் பொழுது, என்ன மாதிரியான தொழில் முறைகள் வாழ்க்கை முறைகள் இருந்துச்சுன்றதை தெரிஞ்சுக்கும் பொழுதுதான் இந்த புரிதலை நமக்கு கிடைக்கும். எத்தனை பேர் இந்த புரிதலோடு அதை வாசிக்கிறாங்கன்றதே சரியில்லை. இப்போ திருக்குறளோட உரையவே திருவள்ளுவர் திடுக்கிடுவார்னு நாமக்கல் ஒரு நூல் எழுதியிருப்பார். அப்போ பரிமேலழகர் உரையே திருக்குறளுக்கு வந்து அந்த அளவுக்கு நிறைய பொருத்தம் இல்லை, மணக்குடவரோட உரை தான் திருக்குறளுக்கு பொருத்தமாக இருக்குன்ற ஒரு விவாதமெல்லாம் ஆய்வுலகில் இருக்கு. அப்போ நேரடியாக சொற்கின்ற அந்த சொற்களை ஏன் மாற்றுகிறார்கள், அந்த அரசியல் என்ன, அந்த அந்த தன்மைகளுக்குள் இருந்து நாம் விளங்கி கொண்டு சில இடங்கள்ல ஒரு ஆய்வாளனாகவும் நாம் வரலாற்றை படிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
அடுத்த கேள்வி
வணக்கம் ஐயா.
வணக்கம் பாலாஜி. அது
கேளுங்கம்மா, நீங்கள் கேளுங்கம்மா.
வணக்கம் ஐயா, என் பெயர் வள்ளியம்மை, குருநானக் கல்லூரியிலிருந்து. இப்போ நீங்கள் சொன்னீங்க, நம்ம படிக்கும்போது அதோட இலக்கியம் மற்றும் படைப்பு வழியாக நம்ம அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி சமூகமும் மாறிக்கொண்டு வரும்போது நம்ம ஏற்கனவே இருந்த தமிழ் சமூகத்தை பற்றி நம்ம படிக்கிறோம், நம்ம வந்து அதை பற்றி பெருமிதம் கொள்கிறோம், ஆனால் ஈடுபாடு இல்லை. ஈடுபாடை கொண்டு வர்றதுக்கு மாணவர்களுக்கு என்ன செய்யலாம்? அப்படி ஈடுபாடு வரும்பொழுது அதற்கான மாற்றம் என்னவாக இருக்கும் ஐயா?
குறிப்பாக ஒரு பெருமிதம் கொள்றது தான் இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு புது சட்டை வாங்கி போட்டாலே இன்றைக்கி அந்த கைபேசி கலாச்சாரம் என்பது எல்லாமே ஒரு லைக்குள்ளே போய் நிற்குதுல்ல. ஒரு படத்தை பார்த்தாலோ ஒரு கல்லை பார்த்தாலோ அதை எடுத்து ஒரு ஃபோட்டோ போட்டுக்கிட்டு இருக்கிறோமே தவிர, ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி 10 பேர் நம்மளை பார்க்கணும், ஏன் பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும் அப்படின்ற அந்த விஷயங்கள் இல்லை. ஆனால் தொல்லியலுக்குள்ள அந்த மாதிரியான ஒரு வரலாறு சார்ந்த விஷயத்துக்குள்ள நாம் அது போன்ற செயல்கள் என்னவா இருக்குன்னா, அந்த தொல்லியல் சார்ந்த அந்த ஆழம் இருக்கு இல்லைங்களா, வரலாறு இருக்கு இல்லைங்களா, அந்த தன்மைகளை அவை சிதைத்து விடுகின்றன. குறிப்பாக எல்லாரிடமும் எல்லாவற்றையும் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியல. ஆனால் நம்மள மாதிரி ஒரு குறிப்பிட்ட சிலர் இந்த வரலாற்றை முழுமையாக புரிந்து கொண்டு வாசிக்கும் பொழுது அவர்களுக்கு விளக்கம் கொடுக்க முடிஞ்சா கொடுக்கலாம், இல்லை அந்த தொல்லியல் சார்ந்த வகுப்புகளில் படித்து அதன் மூலமாக சில தெளிவுகளை பெறதை நம்ம செய்யலாம். குறிப்பாக இன்னொரு ஒரு விஷயம், இந்த வரலாறை எத்தனை பேர் வரலாறை வரலாறாக நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. வரலாற்று பாடங்கள் நமக்கான எல்லாருக்குமே பார்த்துருப்போம். வரலாற்று பாட வேலைன்றது எப்போ வருது, எப்போ வரும்? கடைசியில் இருக்கலாம், சில நேரத்தில் வந்து அது பிடியாக கூட மாறலாம், எப்படியோ இருக்கும். ஏன் இந்த சமூகம் இவ்வளோ வரலாற்று தரவுகளை சுமந்து கொண்டு இருக்கின்ற சமூகம் ஏன் வரலாற்று ஆசிரியர்களை மதிக்கவில்லை? அப்போ அது சார்ந்த விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும். அது சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற, அது சார்ந்த புரிதலோடு வாசிக்கின்ற வெளியில நிறைய நூல்கள் இருக்கு. இதை நாம் தான் இயக்கமாக மேற்கொள்ள வேண்டும். மாணவர்களை இவற்றை தான் நாம் எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். கேளுங்க பாலாஜி.
ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் ஜா பாலாஜி, மாநில கல்லூரி.
வணக்கம்.
இன்றைய சூழல்ல வந்து பண்பாட்டு இசைவாக்கத்தை, தமிழ் சமூக வரலாற்றில் இருக்கக்கூடிய பண்பாட்டு இசைவாக்கத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னு நீங்க சொன்னீங்க. அந்த பண்பாட்டு இசைவாக்கம் என்பது எந்த காலகட்டத்தில் தமிழ் சமூகத்துல வந்து தொடங்குது? அது எந்த மாதிரியான அரசியல் பின்புலத்தோட வந்து முதல் முதல்ல?
குறிப்பாக ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு சங்க இலக்கியம், சங்க காலகட்டத்திற்கு முன்பு இருக்கிற அந்த பண்பாட்டு தன்மைகள் இவைகளெல்லாம் ஒரு நிலம் சார்ந்த ஒரு சுரண்டலுக்கு பயன்படாத ஒரு பண்பாடு. நீங்கள் கேட்கறது எனக்கு அந்த இது புரியுது. ஒரு பண்பாட்டின் மேலாதிக்கம்னு சொல்லுவோம். ஒற்றை பண்பாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை மொழி அப்படிலாம் நம்ம பேசுகிறோம் இல்லைங்களா? இதுதான் நான் புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன். ஏன்னா ஒரு தமிழ் நாட்டுக்குள்ளே, தமிழ் நிலத்துக்குள்ளேயே நிலமே 5 திணையாக நம்ம பிரித்து வச்சிருக்கிறோம். இதை வந்து எல்லாமே பாலைத்திணை பண்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு நம்ம பேச முடியாது. எல்லாமே வந்து குறிஞ்சித்திணை பண்பாட்டில் வாழுங்கன்னு சொல்ல முடியாது. என் தமிழ் நிலத்துக்குள்ளேயே ஒற்றை கலாச்சாரத்தை, ஒற்றை பண்பாட்டை என்னால் நாம் சொல்லவே முடியாது. இது ஒரு செவ்விலக்கிய மரபு. இந்திய நிலப்பகுதிக்குள் ஒரு தனித்துவமான பல்வேறு தன்மைகளோடு இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதற்குள்ள இருக்கிற அந்த பண்பாட்டு தன்மைகள் ஒவ்வொன்றையும் மதிக்க கற்றுக்கணும். பண்பாட்டு ஆதிக்கம், பண்பாட்டு மேலாண்மை இருக்கு இல்லைங்களா, இது கூடாதுன்னு தான் நம்ம இதில் பேசுகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பண்பாடு சிறந்ததாக இருக்கலாம். இதன் மூலமாக அவருடைய வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு மனித நேயம் சம்பந்தப்பட்ட விஷயமாக, மனிதனை ஒடுக்கு முறைப்படுத்துகின்ற, ஒடுக்குகின்ற எந்த பண்பாட்டு மரபுகளையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தமிழ் நிலத்தில் அது போன்ற பண்பாட்டு தன்மைகளை நம்ம வந்து ஏற்றுக்கணும். அப்படியான தன்மை நமக்கு இல்லைன்றதை அந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம்.